உரிச்சோன்னா முக்கால் கிலோ வருங்க.
முக்கால் கிலோ வரும். ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வியாபாரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். அஞ்சு வருஷமாக தேங்காய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இந்த தேங்காய் வியாபாரத்தை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா.
வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா வெற்றி ட்ரேடர்ஸுங்க. நாங்கள் வந்து பொள்ளாச்சிங்க. நம்ம தேங்காய் வியாபாரம் ஹோல்சேலாக பண்ணிகிட்ருக்கோமுங்க.
எங்கெல்லாம் இப்போ சப்ளை பண்ணிகிட்டு இருக்கீங்க?
சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடுங்க, ஆந்திரா, கர்நாடகா, அப்புறம் நார்த் பார்த்தீங்கன்னா யூபி, அஸ்ஸாமு, பீகார், புனே எல்லாமே சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இல்லை எக்ஸ்போர்ட்டு நம்மக்கிட்ட வாங்குகிற பார்ட்டி வந்து வாங்கி அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க.
எக்ஸ்போர்ட்டு கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க?
குவைத் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
எந்த சைஸில் கேட்டாலும் நீங்கள் பண்ணி தருவீங்க?
எந்த சைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து முந்நூறு கிராம்லேருந்து ஐநூற்றம்பது அறநூறு கிராம் வரைக்கும் பண்ணி தரலாமுங்க.
இப்போ இன்றைக்கி அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை நாளில் டெலிவரி பண்ணுவீங்க?
ஃபஸ்ட்டு வந்து பேமெண்ட்டு வந்து நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பேமெண்ட் ஃபஸ்ட்டுங்க.
சரிங்க.
பேமெண்ட் பண்ணால் அடுத்த செகண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணிடலாங்க.
ம். உங்களோட எப்படி தொடர்பு கொள்வது, உங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, உங்களுக்கு கான்டாக்ட்
நம்ம லொக்கேஷன் வந்துங்க ஆனைமலை வேட்டைக்காரன்புதூருங்க நம்ம லொக்கேஷன். கான்டாக்ட் நம்பர் வந்து double eight two five seven nine seven nine two four eight nine seven three six eight two nine two nine.
Sample ஏதாவது நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க?
ஆ வாட்ஸ்அப் அனுப்பலாமுங்க. இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கலாங்க.
காமிக்கலாம்.
ஆ தேங்காய் இப்போ உரிச்சிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
இப்போ இன்றைக்கி வந்து தேங்காய் வந்து கேரளா போகுதுங்க.
ம்.
அந்த கேரளாவுக்கு உண்டான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குங்க.
சரி சரி, ஓகே, thank you, நன்றி.
ஓகேங்க, நன்றி.